Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். Kovai Amirta international institute of hotel management கல்லூரியில் பிப்ரவரி பதினான்கு காதலர் தினத்தை முன்னிட்டு அந்த கல்லூரியில் படிக்கும் முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவ மாணவிகள் முப்பது வகையான பென்டோ கேக்குகளை தயாரித்தனர். இதற்கு கல்லூரி சிஇஓ சுரேஷ்குமார் தலைமை வகித்தார். கல்லூரியின் தலைமை ஷெஃப் கார்த்திகேசவன் வழிகாட்டுதலின் பேரில் இந்த கேக்குகளை மாணவ மாணவிகள் விதவிதமாக தயாரித்து அசத்தினர். இது குறித்து கல்லூரி மாணவிகள் கூறும்போது,
பேர் ஹர்னிங்க. நான் கேரளாலேருந்து வந்திருக்கேன். அமிர்தா காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறேன். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கேக் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி அதுக்கு டெக்கரேஷன் பண்ணோம். நேற்று அதுக்கான பேஸ் கேக் ரெடி பண்ணோம். அது வந்து எக், சுகர், மைதா, எசன்ஸ் இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணோம். இன்றைக்கி அதுக்கான டெக்கரேஷன்ஸ் எல்லாம் விப்பிங் க்ரீம் வச்சு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிளேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே எங்களுக்கு நாங்களாக செய்யறதுனால ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸில் புது வித க்ரியேட்டிவாக நிறையா செஞ்சுருக்கோம்.
என் பேர் நித்ய பிரியதர்ஷினிங்க. நான் அமிர்தா காலேஜில் பிஎஸ்சி ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் வந்து என்டர்பிரனர்ஷிப் கிளப் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் மந்த்லி மந்த்லி நாங்கள் வந்து ஒரு நியூ டிஷ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். போன மந்த் வந்து நாங்கள் சாக்கோ பூரி இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இந்த மந்த் வந்து சாக்கோ ஜாமுன் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இது எல்லாமே நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இது மூலியமாக எங்களுக்கு நிறையா புதுவிதமான க்ரியேட்டிவிட்டிஸ் எல்லாம் கிடைக்கிது. இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த பென்டோ கேக் வந்து நாங்கள் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோங்க. இது எங்கள் பேரண்ட்ஸுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோங்க.
Happy Amirtha, happy Valentine's Day.
Happy Amirtha, happy Valentine's Day.
நன்றி.